ஓம் சாந்தி. நான் தந்தைக்கு சமமாக அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஆத்மா. நான் சதா திருப்தியான ஆத்மா. நான் அதிர்ஷ்டத்தின் ரேகையுடைய ஆத்மா. நினைவு யாத்திரையில் நாம் இருப்பதால் நம்முடைய பாவங்கள் துண்டித்து போய்விடுகின்றன. ஏனென்றால் நினைவுதான் வாளின் கூர்மையாகும். தந்தை நம்முடைய உண்மையிலும் உண்மையான அட்டவணையை வைப்பதற்கு வலியுறுத்துகின்றார். அட்டவணை வைப்பதினாலேயே நடவடிக்கையில் மாற்றம் ஏற்படுகின்றது. முழு நாளில் நம்முடைய நடவடிக்கை எவ்வாறு இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். யாருக்கும் துக்கம் தரவில்லையே, தவறான விஷயங்களை செய்யவில்லைதானே, ஆத்மா என புரிந்து தந்தையை எவ்வளவு நேரம் நினைவு செய்தேன், எத்தனை பேரை தனக்கு சமமாக ஆக்கினேன். இவ்வாறு கணக்கு வைக்கும் பொழுது நம்முடைய நடத்தையில் மாற்றம் ஏற்பட்டு விடுகின்றது. அதிகாலையில் ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் நினைவு யாத்திரையானது ஆத்மா தூய்மையாகின்றது. அதில் ஆயுள் அதிகரிக்கின்றது. முழு நாளில் எவ்வளவு நினைவு செய்தேன், எவ்வளவு சுயதர்ஷன சக்கரதாரி ஆகின்றேன் என்று என்னை சோதனை செய்கின்றேன். இப்போது தேகத்தின் அனைத்து தர்மத்தையும் மறந்து விடுகின்றோம்.
நம்மை சிவத்தந்தை கவர்ச்சி செய்து முழு உலகத்தையும் மறக்க வைக்கின்றார். நாம் எவ்வளவு சமயம் சேவையில் இருக்கின்றேன் என்று பார்த்து மற்றவர்களுக்கும் கூட நினைவுபடுத்துகின்றோம். நாம் ஆத்மா சிறு புள்ளியாக இருக்கின்றோம். தந்தை கூட சிறிய புள்ளியாக மிக மிக சூட்சமமாக இருக்கின்றார். நாம் லட்சுமி அல்லது நாராயணன் ஆக வேண்டும். தந்தை அதிகாலையில் அதிகமாக கவர்ச்சிக்கின்றார், காந்தமாக இருக்கின்றார். அவர் எப்பொழுதும் தூய்மையானவர். ஆகவே அவர் அனைவரையும் ஈர்க்கின்றார். நம்முடைய புத்தியோகம் இப்பொழுது தந்தையிடம் சென்று விடுகின்றது. தந்தை இங்கு வந்திருக்கின்றார், நமக்கு ஆஸ்தியை தருகின்றார். நம்முடைய லட்சியம் மிகவும் உயர்வானதாகும். நினைவு மற்றும் சிருஷ்டி சக்கரத்தின் ஞானம் முக்கியமானதாகும். இப்பொழுது இந்த மரண உலகம் வசிப்பதற்காக அல்ல. நாம் செல்வதற்கு முன் பவித்திரமாக ஆக வேண்டும். தெய்வீக குணம் கூட அவசியம் தாரணை செய்கின்றோம். ஞானம் மிகவும் எளிதான பாடமாக இருக்கின்றது. உன்னதமான பொருளாக இருப்பது நினைவு யாத்திரையாகும். நாம் வார்த்தையில் மிக இனிமையாக இருக்கின்றோம். நாம் மாலையில் வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.
தந்தை வழி தருகின்றார். பின்னர் உள்ளத்தில் பதிந்து விடுகின்றது. மிகப்பெரிய ராஜ்யம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. நாம் இப்போது ஆடாது அசையாது நிலையானவர்களாக இருக்கின்றோம். தந்தை நம்மை உலகத்திற்கு எஜமானராக ஆக்குகின்றார் என்பது நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்றது. இப்படிப்பட்ட தந்தையை நாம் அன்போடு நினைவு செய்கின்றோம். அனைவரிலும் அன்பானவர் சிவ தந்தைதான். பாபா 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 என்று கூறி உள்ளுக்குள் மகிமை பாடுகின்றோம். நாம் இங்கு வருவதே தந்தையிடம் புத்துணர்ச்சி அடைவதற்காகத்தான். தந்தை வந்திருக்கின்றார். நம்மை இந்த காட்டிலிருந்து அழைத்து சென்று விடுகிறார். தந்தைதான் அனைவருக்கும் மங்களம் செய்விப்பவர். இந்த ஞானம் வைகுண்டத்திற்கு எஜமானர்களாக ஆக்கக்கூடிய ஞானமாகும். சங்கமயுகத்தின் விசேஷ வரதானம் திருப்தியாகும். மேலும் திருப்திக்கான விதை சர்வ பிராப்திகளாகும். அதிருப்திக்கான விதை ஸ்தூல மற்றும் சூட்சம அபிராப்திகளாகும். பிராமணர்களின் பொக்கிஷத்தில் அபிராப்திக்கான பொருள் என்று எதுவும் இல்லை என்பது பிராமணர்களுக்கான புகழாகும். அனைத்து குழந்தைகளுக்கும் ஒருவர் மூலம் ஒரே மாதிரியாக அளவிட முடியாத பொக்கிஷம் கிடைக்கின்றது. அந்த கிடைக்கப்பெற்ற பொக்கிஷங்களை ஒவ்வொரு சமயமும் காரியத்தில் மட்டும் நாம் பயன்படுத்துகின்றோம். எல்லையற்ற பிராப்திகளை எல்லைக்குட்பட்டதாக மாற்றம் செய்யவில்லை என்றால் சதா திருப்தியாக இருப்போம்.
அதிகாலையில் ஏகாந்தத்தில் அமர்ந்து அன்புடன் நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். நான் நினைவு செய்கின்றேன். முழு உலகத்தையும் நான் மறந்து விடுகின்றேன். தந்தைக்கு சமமாக அனைவருக்கும் நன்மை செய்பவனாக நான் ஆகின்றேன். என் மீது மிகுந்த கவனம் வைக்கின்றேன். என்னுடைய அட்டவணையை நானே பார்க்கின்றேன். அனைத்து பிராப்திகளின் பொக்கிஷங்களை நினைவு சொரூபமாக்கி காரியத்தில் ஈடுபடுத்தக்கூடிய சதா திருப்தியான ஆத்மா நான். நம்பிக்கை இருப்பதால் வெற்றிக்கான அதிர்ஷ்டரேகையுடைய ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.